ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. கற்பக விநாயக பெருமான் திருவடிகள் சரணம். ஸ்ரீமாத்ரே நமக. கருணை காமாட்சி நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கங்கள். லலிதா உபாக்யானம் நிறைவடைந்து விட்டது. அடுத்த பகுதியாக நாம் சிந்திக்க இருப்பது சௌந்தர்ய லஹரி. இப்போ எதுக்காக சௌந்தர்ய லஹரி சிந்திக்க இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் சிறிது நாட்களிலே சங்கர ஜெயந்தி, ஆதிசங்கர பகவத்பாதாளுடைய ஜெயந்தி விழாவானது கொண்டாடப்பட இருக்கிறது. அதை முன்னிட்டு ஆச்சாரியால் இயற்றிய எல்லோராலும் கொண்டாடப்படக்கூடிய சௌந்தர்ய லஹரியை சிந்திக்க இருக்கிறோம். அதுவும் ஸ்ரீ சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சங்கராச்சாரிய சுவாமிகளுடைய தெய்வத்தின் குரல் 6ஆம் பகுதி, மகா பெரியவாளுடைய தெய்வத்தின் குரலிலே இருந்து அவர் எப்படி சௌந்தர்ய லஹரியை அனுபவித்து இருந்தாரோ அதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஆனால் அது ரொம்ப விசேஷமானது. அம்பிகையை பற்றி கொண்டாடக்கூடிய அற்புதமான ரூல். அந்த சௌந்தர்ய லஹரியுடைய பெருமைகளை பரமாச்சாரியாளுடையதை ஆச்சாரியால் எப்படியெல்லாம் அனுபவித்தாரோ அதை நாமும் சேர்ந்து அனுபவிக்க இருக்கிறோம் சங்கர ஜெயந்தியை முன்னிட்டு. இன்றைய தினம் முதல் நாள் இந்த சௌந்தர்ய லஹரிக்கு இருக்கக்கூடிய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத இன்றைய தினம் சிந்திக்கலாம். நாளைய பகுதியிலே சௌந்தர்ய லஹரி எப்படி உருவானது, எப்படி ஆச்சாரியாளுக்கு கிடைத்தது அப்படிங்கிறத நாளைய தினம் சிந்திக்கலாம். அப்புறம் அதுக்கு அடுத்தடுத்த பகுதிகளிலே தெய்வத்தின் குரலிலே ஆச்சாரியால் என்னென்ன ஸ்லோகங்களை அனுபவித்து நமக்காக சொல்லி இருக்கிறாரோ அதையும் நாம் சிந்திக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ முதல்ல இன்றைய தினம் சௌந்தர்ய லஹரியுடைய பெருமைகளை சொல்லுகிறார். உத்தமமான துதிகள் அம்பாளுக்குன்னு ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுவது 3 தான். லலிதாம்பிகையை கொண்டாடக்கூடிய 3 முக்கியமான துதிகளிலே துர்வாசர் பண்ணிய ஆர்யா த்விஷதி, மூகர் பண்ணிய பஞ்சசதி, ஆச்சாரியாளுடைய சௌந்தர்யலஹரி அப்படிங்கிற இந்த 3 கிரந்தங்கள். காலக்கிரமத்தில் நீங்கள் வரிசைப்படுத்தினீங்கன்னா முதல்ல துர்வாசர் பண்ணது வரும், அப்புறம் ஆச்சாரியாலோடது வரும், அதுக்கப்புறம் கடைசியாக மூகாச்சாரியாளுடையது வரும். மூன்றுக்கும் நடுவாக நடுநாயகம் என்று சொல்லும்படியாக இந்த சௌந்தர்யலஹரி இருக்கிறது. இந்த 3 ஸ்தோத்திர கர்த்தாக்களும் நம்மவர்கள் அப்படின்னு சொல்கிறார். நமக்கு ரொம்ப சொந்தமானவர்கள். நம்முடைய பீட அதீஸ்வரியாக இருக்கப்பட்ட காமாட்சியிடம் 3 பேருக்குமே விசேஷ சம்பந்தம் உண்டு அப்படின்னு பரமாச்சாரியால் ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறார். துர்வாசர் தான் காமாட்சி ஆலயமாகிய காமகோஷ்டத்துக்கான பூஜா கல்பத்தை பண்ணி கொடுத்தார். அதை பிரகாரம் தான் இன்றைக்கும் அங்கே அம்பாளுக்கு பூஜை நடைபெறுகிறது. ஆச்சாரியாளுக்கு காமாட்சியிடம் அங்கே இருக்கக்கூடிய காமகோடி பீடத்திடம் உள்ள சம்பந்தம் எல்லோருக்குமே ரொம்ப பிரசித்தமாக தெரிந்த விஷயம். அவர் அங்கே தான் அம்பிகையோடு இரண்டர கலந்தார், சர்வக்ய பீடம் ஏறினார். மூகர் பார்த்தீங்கன்னா அவர் கவி ஆனதே காமாட்சியுடைய அனுகிரகத்தில் தான். அவர் பஞ்ச சதியிலே ஸ்தோத்தரித்து இருப்பதும் பராசக்தியான காமாட்சியைத்தான். அப்போது இந்த 3 நூல்கள் வெகு சிறப்பாக எல்லோராலும் இன்றைக்கும் கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் பூலோகம் ஏற்பட்ட நாளாக இதற்கு முந்தியோ பிந்தையோ இவ்வளவு பூரணமான சௌந்தரியம் உள்ள வாக்கு தோன்றியதும் கிடையாது, தோன்றப் போவதும் இல்லை என்று சொல்லும்படி எத்தனை தரம் சொன்னாலும் கேட்டாலும் அழுக்காத அழகு வாய்ந்ததாக, தெவிட்டாத மாதுரியம் உள்ளதாக இருப்பது சௌந்தர்ய லஹரி அப்படின்னு ஆச்சாரியால் கொண்டாடுறார். மூக பஞ்சசதியிலும் மாதுரியம் இருக்கிறதுன்னு வைத்து கொண்டாலும் அதை விட இதில் காம்பீரியமும் சேர்ந்திருக்கிறது. மார்த்தவத்துக்கு, அதாவது மிருதுத்தன்மைக்கு பஞ்சசதி, காம்பீரியத்துக்கு சௌந்தர்யலஹரி அப்படின்னு கூட சொல்லுவார்கள். அதனால் இதில் மார்தவம் குறைச்சல்னு அர்த்தம் கிடையாது. ஆனாலும் ரொம்பவும் எளிய பதப்பிரயோகம் அப்படின்னும் சொல்ல முடியாது. ஆச்சாரியாளுடைய ஸ்தோத்திரங்களுக்குள்ளே மிகவும் எளிமையானது பஜகோவிந்தம். ஆனால் சௌந்தர்யலஹரி அப்படி கிடையாது. கொஞ்சம் கஷ்டமான வார்த்தைகள் இருக்கத்தான் செய்யும். நுட்பமாக அநேக விஷயங்களை வர்ணிக்கிற போது ப்ரிசைஸாக, அதாவது அதை மட்டுமே குறிப்பாக சுட்டுவதற்கு உள்ள வார்த்தையை போடணும் அப்படிங்கிறதுக்காக கஷ்டமான வார்த்தைகளையும் கொஞ்சம் போட்டிருக்கிறார். புரியாததனால கஷ்டம் என்றாலும் வாய்க்கு மதுரமாகத்தான் இருக்கும். புரிந்துவிட்ட பின் இந்த வார்த்தையைத்தான் இங்கே போட முடியும் என்று கவிதை நயத்தை நாமே கொண்டாடுவோம். ஆத்மீகத்துக்கு அரிச்சுவடி போல தர்மங்களை தத்துவங்களை பஜகோவிந்தத்திலே எளிதாக சொல்லிக்கொண்டு போகிற போது வர்ணனை, உவமை, மற்ற அலங்காரங்கள் அவ்வளவாக இல்லாமல் சிம்பிள் மீட்டரிலே வார்த்தையிலே பண்ணினார். ஆனால் இங்கே அம்பிகையுடைய ரூபலாவண்யத்தை சொல்ல வந்தபோது கவிதா பிரதிபையிலே எப்படியெல்லாம் ஜோடனை செய்ய முடியுமோ அப்படி செய்கிற போது இதோடைய ஸ்டைல் கொஞ்சம் மாறிடுத்து, மீட்டரும் மாறிடுத்து அப்படின்னு சொல்கிறார். வரிக்கு 17 எழுத்து கொண்ட 4 வரி ஸ்லோகங்களாக சிகரணி என்ற மீட்டரிலே சௌந்தர்யலஹரியை பண்ணியிருக்கிறார். அம்பாளுடைய அழகை வாயார சொல்லிக்கொண்டு ஆனந்தப்படுவதற்கு ஏற்ற விதத்திலே சிகரணி சந்தஸை சிகரமாக்கி கையாண்டிருக்கிறார். 42வது ஸ்லோகத்திலிருந்து ஆரம்பித்து 100 முடிய பண்ணியிருக்கிற ஸ்வரூப வர்ணனையிலே அம்பாளே நம் நேரே தரிசனம் கொடுத்தால் எந்த மாதிரி ஆனந்தமாக இருக்குமோ அந்த மாதிரி ஆனந்தப்படும்படியாக வார்த்தைகளையும் வர்ணனைகளையும் ரசபாவங்களையும் பொழிந்து அனுகிரகித்திருக்கிறார் ஆதிசங்கர பகவத் பாதால். ஒரு பெரிய சிற்பி அர்ப்பண புத்தியோடு ஒரு தெய்வ சிற்பத்தை பண்ணுகிற போது அதிலே எப்படி அந்த தெய்வமே வந்து குடிகொண்டு விடுகிறதோ அப்படி உயர்ந்த நிலையிலே அனுபவித்து அனுபவித்து அந்த அனுபவமும் வாக்கும் அவளே கொடுத்தது என்ற அர்ப்பண புத்தியோடு ஆச்சாரியால் இதை பண்ணியிருப்பதனால ஸ்தோத்திரமே ஸ்தோத்தரிக்கப்படுகிற அம்பாளின் ஸ்வரூபமாகவே இருக்கிறது. இப்போ கொண்டை மாலை கட்டுகிற போது பூ பூவாக சரம் கோர்த்து அந்த சரங்களை ஒன்றோடொன்று முறுக்கி சேர்த்து ஜரிகை ஜிகினா தைக்கிறது மாதிரி அப்படியே அக்ஷரங்களை எல்லாம் பதமாக தொடுத்து பதங்களை வாக்கியமாக தொடுத்து ஒவ்வொரு ஸ்லோகத்தையும் பண்ணி ஸ்லோகத்துக்கு ஸ்லோகம் சம்பந்தப்படுத்தி முழு ஸ்தோத்திரமாக பண்ணியுள்ள கலைஞராக கவியாக ஆச்சாரியால் இங்கே தரிசனம் தருகிறார். பூமாலை பாமாலை என்று சொல்லுகிறோம் அல்லவா? பூமாலை கண்ணுக்கு அழகான ரூபமாக தெரிகிறதுன்னா பாமாலை காதுக்கு அழகான சொல்லும் சந்தமுமான ரூபத்திலே இருக்கிறது. பூமாலைக்கு வாசனை மாதிரி பாமாலைக்கு அதன் அர்த்தம். பூவிலிருந்து தேன் வருகிறதென்றால் பாவிலிருந்து கிடைக்கிற ரசானுபவம் தான் மனசுக்கு தேன். ஒரு பெரிய வித்தியாசம், பூமாலை வாடி போகும், பாமாலை லோகமுள்ள அளவும் வாடாது அப்படின்னு சொல்கிற. பல தேவதைகளின் மேலே நூற்றுக்கணக்கில் ஆச்சாரியால் ஸ்தோத்திரங்களை பண்ணியிருந்தாலும் கூட, ஏன்னா அவர் நிறைய பண்ணியிருக்கார் இல்லையா, அப்படியெல்லாம் பண்ணியிருந்தாலும் அதற்கெல்லாம் டாப்பாக சௌந்தரிய லஹரியைத்தான் லோகம் கொண்டாடி வந்திருக்கிறது. ஆச்சாரியாலுடைய அஷ்டோத்திரத்திலேயே சௌந்தரிய லஹரி முக்கிய பகு ஸ்தோத்திர விதாயகாய நமக, சௌந்தரிய லஹரியை முக்கியமாக கொண்ட அநேக துதிகளை அளித்தவருக்கு நமஸ்காரம் என்று இதைத்தான் அவருடைய முக்கியமான துதி நூலாக சொல்லி இருக்கிறது. மற்ற எந்த ஸ்தோத்திரம் பற்றியும் அதில் ரெஃபரன்ஸ் இல்லை. முன்னையே இருந்த மூல நூல்களுக்கு விளக்க உரையாக அவர் எழுதிய பாஷ்ய கிரந்தங்களில் பிரம்மசூத்திர பாஷ்யமும் வேதாந்தத்திலே அவரே ஒரிஜினலாக செய்த பிரகரண கிரந்தங்கள் என்பதில் விவேக சூடாமணியும் சூடாமணியாக இருக்கிற மாதிரி அவர் செய்த பக்தி ஸ்துதிகளிலே மிக உயர்ந்த இடம் இந்த சௌந்தரிய லஹரிக்கே இருக்கிறது. அவரவர் அனுபவம், பக்குவம், படிப்பு, பண்பு, வாழ்க்கை நிலை ஆகியவற்றை பொறுத்து சௌந்தரிய லஹரி மாதிரியான வசந்த நூல்களுக்கு ஏராளமான உள் அர்த்தங்கள் தோன்றும். எத்தனையோ பேருக்கு எத்தனையோ தோன்றியிருக்கிறது, இனிமேலும் தோன்றும், இதோடு முடிந்துவிட்டது என்று சொல்ல முடியாமல் புது புது ஷேடுகள், சாயைகள் தோன்றிக்கொண்டே இருக்கும். தோண்ட தோண்ட ஊற்று ஜலம் வந்து கொண்டே இருக்கிற மாதிரி இப்போது நான் எனக்கு தோன்றுகிற அர்த்தத்தை சொல்லுவதால் இதோடு முடிந்து விட்டதுன்னு சொல்ல முடியாது. இன்னும் ஆழ ஆழ தேடிக்கொண்டே முழுகிக்கொண்டே போகிறவர்களுக்கு இன்னும் என்னென்ன ரத்தினங்கள் முத்துக்கள் கிடைக்குமோ அம்பாள் கிருபையிலே உங்களில் யாராவது ஒருத்தரோ பல பேரோ அப்படி கொண்டு வந்து கொடுத்தால் அதுவே எனக்கு பெரிய ரத்னாபிஷேகம் முக்தாபிஷேகம்னு ஆச்சாரியால மகாபெரியவா கொண்டாடுறார். இலக்கிய சுவையோடு கூடிய கவிதைகளை அவரவர்கள் பக்குவப்படி வியாக்கியானம் பண்ணிக்கொள்வது ஒன்று. ஸ்லோகங்களிலே மந்திர சாத்திர தத்துவங்கள் வருகிற போது சம்ஷிக்தமாக, அதாவது சுருக்கமாக சொல்லியிருப்பதை விவரித்து வியாக்கியானம் பண்ணுறது இன்னொன்று. சௌந்தர்யலஹரியிலே கவிதா நயம் மந்திர சூக்ஷ்மமம் இரண்டும் இருக்கிறதுனால அதற்கு ஏகப்பட்ட வியாக்கியானங்கள் ஏற்பட்டிருக்கிறது. 36 வியாக்கியானங்கள் கிடைத்திருக்கிறதுன்னு ஆச்சாரியால் பரமாச்சாரியால் சொல்கிறார். இவற்றுக்குள்ளே லக்ஷ்மீதரர் பண்ணினது அதிக பிரக்யாதி பெற்றிருக்கிறது. இப்போது ஸ்ரீவித்யா தந்திரம் என்கிற லலிதா உபாசனையிலே தெரிய வந்திருக்கிற அநேக விஷயங்களில் முக்கியமாக லலிதா சஹஸ்ரநாமத்துக்கு பாஸ்கராச்சாரியார் பண்ணின பாஷ்யத்திலிருந்து கிடைத்திருப்பது தான். சஹஸ்ரநாமத்துக்கு எப்படி பாஸ்கராச்சாரியாரோ அதே மாதிரி சௌந்தரிய லஹரிக்கு லக்ஷ்மிதரர், வேறு இரண்டு பெரியவர்கள் செய்த சௌபாகியவர்தினி அருணாமோதினி என்ற பாஷ்யங்களும் ஓரளவுக்கு பிரசித்தி அடைந்திருக்கின்றன அப்படின்னு மகா பெரியவா சொல்கிறார். திருச்சி மலைக்கோட்டை தாயுமானவருடைய திருக்கோவிலிலே எழுந்தருள் இருக்கக்கூடிய அம்பாள் மட்டுவார் குழலி அம்பாளுடைய சன்னதியே ஸ்ரீசக்கராகாரமாக விளங்கி கொண்டிருக்கிறது. ஸ்ரீசக்கர வடிவிலான அந்த அமைப்பை ஏற்படுத்தினதே ஆச்சாரியால் தான். பக்கத்தில் ஜம்புகேஸ்வரத்திலே திருவானைக்காவல் அகிலாண்டேஸ்வரிக்கு ஸ்ரீசக்கர தாடங்கம் பிரதிஷ்டை செய்த மாதிரி இங்கே சன்னதியை இப்படி புனர்நிர்மாணம் பண்ணி கொடுத்தார் அப்படின்னெல்லாம் சொல்லுகிறார்கள். அந்த சன்னதியிலே சௌந்தரிய லஹரியுடைய ஆனந்த லஹரி பகுதியான முதல் 41 ஸ்லோகங்களையும் வெகு காலத்திற்கு முன்பே கல்லிலே வெட்டி வைத்திருக்கிறார்கள். ஆச்சாரியாளுடைய உத்தரவிலேயே அப்படி செய்ததாக சொல்லுகிறார்கள். சௌந்தரிய லஹரியிலே கேசாதிபாத வர்ணனையிலே ஆரம்பத்திலே வரக்கூடிய ஸ்லோகம் 43, சுகந்தமுடைய குந்தலம், இயற்கையாகவே அம்பிகைக்கு சுகந்தமுடைய குந்தலம் உள்ளது என்ற பொருள்படும் வகையிலே அமைந்திருக்கிறது. குந்தலம்தான் குழலியிலே வரக்கூடிய குழல் அப்படின்னு அர்த்தம். அப்படின்னு அம்பாளுடைய கேசபாரத்தை சிறப்பித்திருப்பதனால இந்த சன்னதிக்கு ஆச்சாரிய சம்பந்தம் சொல்லுவது பொருத்தமாகவே தெரிகிறது அப்படின்னு சொல்கிறார் பரமாச்சாரியார். கைலாசத்திலேயே பார்வதி பரமேஸ்வராளுடைய பிரசாதத்தின், அதாவது மாளிகையுடைய பிரகாரத்திலேயே சௌந்தர்யலஹரியை பொறித்து வைத்திருக்கிறார்கள் அப்படின்னும், மகாபாரதத்தை மேருவிலே எழுதின பிள்ளையாரே தான் இதையும் பொறித்து வைத்தார் என்றும் ஒரு நம்பிக்கை இன்றைக்கும் உள்ளது. சிவமகிம்ன ஸ்தோத்திரம் செய்த கந்தர்வரான புஷ்பதந்தர் கைலாசத்தோடைய சுற்றுச்சுவரிலே சௌந்தர்யலஹரியை கல்வெட்டில் எழுதியதாக இன்னொரு கதையும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் இது மாதிரி அமெரிக்காவில் பார்த்தீங்கன்னா பென்சில்வேனியா ஸ்டேட்டில் ஃபிலடெல்ஃபியா சிட்டி, அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஃபிலடெல்ஃபியா மியூசியம் ஆஃப் ஆர்ட் என்ற கலைக்கூடத்திலே அநேக ஏட்டுச்சுவடிகளை எல்லாம் சேகரித்து வைத்திருக்கிறார்கள். இவற்றிலே சௌந்தர்யலஹரியை பற்றி ஒன்றும் இருக்கிறது. அதில் விசேஷம் என்னன்னா, ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் அதனுடைய கருத்துக்கு ஏற்றபடி அம்பாளுடைய ஒவ்வொரு சித்திரமும் பக்கத்திலேயே எழுதியிருக்கிறதாம். ஒவ்வொரு ஏட்டிலும் 3 ஸ்லோகம் 3 சித்திரம் வீதம் மொத்தம் 36 ஏடோ என்னவோ இருக்கிறதாம். பாரத பண்பாடு சம்பந்தப்பட்டதான இன்டலாஜியல் இன்ட்ரெஸ்ட் உள்ளவர்கள் அங்கே இருக்கிறார்கள் அப்படின்னு பரமாச்சாரியால் அந்த ரெஃபரன்ஸை ரொம்ப அழகாக கொடுக்குறார். தமிழ்நாட்டில் சௌந்தர்யலஹரி எப்போதுமே பிரசித்தமாக இருந்திருக்கிறது. கவிதா ரூபத்திலேயே அதை ரொம்ப நாள் முந்தி வரை கவிராஜ பண்டிதர் என்பவர் தமிழில் மொழிபெயர்த்திருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலாக நமக்கு விசேஷம் அம்பாளுக்கு இருக்கப்பட்ட பல ரூபங்களிலே சௌந்தர்யலஹரி சொல்கிற சுந்தரியான ராஜராஜேஸ்வரி மூர்த்தமாக அவள் இருப்பது நம்முடைய மடத்து கோவிலான காஞ்சி காமகோஷ்டத்தில் தான் அப்படின்னு பரமாச்சாரியால் சொல்கிறார். அங்கே இருக்கப்பட்ட காமாட்சி தான் ராஜராஜேஸ்வரி. அந்த ஆலயத்திற்கு ஆச்சாரிய சம்பந்தம் நிறைய உண்டு. அங்கேதான் நடுவிலே மங்கி போயிருந்த காமகோடி பீடத்தை மறுபடி ஜீவசக்தியோடு ஸ்ரீசக்கரத்தில் ஆச்சாரியால் ஸ்தாபனம் பண்ணினார். அங்கேயே தான் சர்வஜ பீடமும் ஸ்தாபித்து ஆரோகணம் பண்ணினார். விதேக முக்தியும் அங்கேதான் அடைந்தார். வேறெங்கேயும் இல்லாதபடி பெரிய மனுஷ்யாகிருதியிலே அங்கே ஆச்சாரியால் பிம்பரூபத்திலே சன்னதி கொண்டிருக்கிறார். காஞ்சி காமாட்சி கோவிலிலே அவருக்கு முக்கியத்துவம் ரொம்பவுமே அதிகமாக கொண்டாடப்படுகிறது. அவருடைய ஜெயந்தியை ஜனனோத்சவமாக வைகாச சுக்லபட்ச பஞ்சமியிலிருந்து ஆரம்பித்து 10 நாட்கள் கொண்டாடுகிறார்கள். அப்போது பிரதிதினமும் ஆச்சாரியாளுடைய உற்சவ விக்கிரகத்தை புறப்பாடு பண்ணி காயத்ரி மண்டபத்துக்கு வெளியிலே அம்பாளுக்கு நேரே பீடம் போட்டு அமர்த்தி அந்த சௌந்தர்ய லஹரியுடைய 100 ஸ்லோகங்களைத்தான் தினமும் 10 வீதம் பாராயணம் பண்ணுகிறார்கள். கடைசி 10 ஸ்லோகங்களை மட்டும் வெளிப்பிரகாரத்திலே சுக்கிரவார மண்டபத்திலே இதே மாதிரி ஆச்சாரியாலையும் அம்பாளையும் உற்சவ விக்கிரகத்தையும் அங்கே எழுந்தருளை பண்ணி அர்ப்பணம் செய்கிறார்கள். பூர்த்தி பண்ணி ஆச்சாரியாளுக்கு பரிவட்டம் சூட்டி மரியாதை செய்வது வழக்கமாக இருக்கிறது. ஆச்சாரியாளுக்கு பரிவட்டம், பட்டாபிஷேகம் எல்லாம் முக்கியமாக இந்த சௌந்தர்யலஹரி பண்ணினதனாலேயே என்றும் நினைக்கும்படி இருக்கிறது. இதற்கு இத்தனை சிறப்பு வசீகரம் இருப்பதற்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா, முக்கியமாக இது மாத்ரு ரூபத்திலே அம்மா என்கிற உருவத்திலே பரமாத்மாவை நம் முன்னே நிறுத்துவதுதான் அப்படின்னு ஆச்சாரியால் ரொம்ப அற்புதமாக செய்திருக்கக்கூடிய சௌந்தர்யலஹரி பற்றி மகா பெரியவாள் சலாகித்து சொல்லியிருக்கார். இப்பேற்பட்ட சிறப்புகளை வாய்ந்திருக்கக்கூடிய இந்த சௌந்தர்யலஹரி ரொம்ப அற்புதமான கிரந்தம். இதை நாம் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தெய்வத்தின் குரலின் வாயிலாக சிந்திக்க இருக்கிறோம் அப்படின்னு கேட்டுக்கொண்டு இந்த அளவிலே நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீமாத்ரே நமக. பதிவு பிடித்திருக்கக்கூடிய அன்பர்கள் அவசியம் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொண்டு அமைகிறேன். சேனலில் ஜாயின் பண்ணுறதுக்கு விருப்பம் இருக்கக்கூடிய அன்பர்கள் ஜாயின் பண்ணிக்கொள்ளும்படியும் கேட்டுக்கொள்கிறேன். ஜெய ஜெய காமாட்சி.